நான் அமலா, வயது இருபத்திரண்டு. கல்லூரியில் இறுதியாண்டு இலக்கியம் படிக்கிறேன். என் ஊர் தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள சோலையூர். பசுமையான வயல்கள், தென்னை மரங்களின் நிழல், மண் வாசனை மிதக்கும் ஒரு அமைதியான கிராமம். நான் பார்ப்பதற்குச் சாதாரணமானவள், ஆனால் என் கண்களில் ஆர்வமும் மனதில் உண்மையைத் தேடும் தீவிரமும் எப்போதும் இருக்கும். எங்கள் குடும்பத்தின் மாந்தோப்பு எனக்கு ஒரு புகலிடம். அங்கே நான் என் கனவுகளுடனும் கவிதைகளுடனும் தனித்திருப்பேன். ஆனால் அந்த மாந்தோப்பு ஒரு நாள் என் இதயத்தை உடைத்து என் மனதில் ஒரு காயத்தை விட்டுச் சென்றது. இது அந்த கதை, என் கண்களால் கண்ட, என் இதயத்தால் உணர்ந்த, என் மனதை உலுக்கிய ஒரு வேதனை கதை. என் தாத்தா கண்ணையன், வயது எழுபத்திரண்டு. கிராமத்தின் மூத்தவர்களில் ஒருவர், எங்கள் குடும்பத்தின் முதுகெலும்பு. அவரது முகம் காலத்தால் செதுக்கப்பட்ட ஓவியம் போல சூரிய வெப்பத்தில் தேய்ந்திருந்தாலும் ஒவ்வொரு சுருக்கமும் ஒரு கதையைச் சொல்லும். அவரது கண்கள் கருமையான புருவங்களுக்கு கீழே மின்னும் ஊடுருவும் பார்வை கொண்டவை. சில சமயம் மென்மையாகவும் சில சமயம் கூர்மையாகவும் தோன்றும். வெள்ளை முடி கலைந்து தோள்வரை விழுந்து அவருக்கு ஒரு ராஜ வசீகரத்தை தரும். உயரம் சராசரி, ஆனால் அவரது கம்பீரமான நடை அவரை உயரமாகக் காட்டும். கைகள் விவசாயத்தால் கடினமானவை, ஆனால் தொடும்போது ஒரு விசித்திரமான மென்மை தெரியும். அவரது குரல் ஆழமாக கேட்பவர்களை இழுக்கும், கதைகள் சொல்லும்போது ஒரு மந்திரத்தை உருவாக்கும். படிப்பு பெரிதாக இல்லை, ஆனால் அவரது வாழ்க்கை அனுபவங்கள் கிராமத்தில் பொன்மொழிகளாக எதிரொலித்தன. அவர் ஒரு விவசாயி, எங்கள் மாந்தோப்பையும் நெல் வயல்களையும் பராமரித்து மண்ணுடன் ஒரு ஆழமான பிணைப்பு கொண்டவர். தாத்தாவின் பழக்கங்கள் அவரை ஒரு பாரம்பரிய கிராம மனிதராக காட்டின. அதிகாலையில் சூரிய உதயத்துடன் எழுந்து ஒரு பழைய ரேடியோவில் மெல்லிய பாடல்களை கேட்டுக்கொண்டு வயல்களுக்கு செல்வார். மாலையில் கிராமத்து பெஞ்சில் அமர்ந்து இளைஞர்களுக்கு பழைய கதைகள் சொல்வார். புராண கதைகள், கிராமத்து நினைவுகள், அவரது இளமை கால சாகசங்கள். தனிமையை விரும்பினாலும் குடும்பத்துடன் இருக்கும்போது அன்பை வாரி வழங்குவார். சில சமயம் மாந்தோப்பில் தனியாக உலாவுவார். கைகளை பின்னால் கட்டிக்கொண்டு மரங்களை பார்த்து ஏதோ சிந்திப்பார். உணவில் எளிமையானவர், கஞ்சியும் காய்கறியும் போதும். ஆனால் அவரது மீன் குழம்பு கிராமத்தில் பிரபலம். அதை சமைக்கும்போது அவரது முகத்தில் ஒரு குழந்தைத்தனமான மகிழ்ச்சி தோன்றும். புகைப்பிடிப்பது இல்லை, ஆனால் மாலையில் ஒரு பீடி இழுப்பது அவரது ரகசிய பழக்கம். மரத்தின் நிழலில் அமர்ந்து புகையை மெல்ல வெளியேற்றுவார்.
இந்த பழக்கங்கள் அவரை அன்பான, மரியாதைக்குரிய மனிதராக காட்டின. ஆனால் அவருக்குள் ஒரு மறைமுகமான பலவீனம் இருந்தது, அது என்னை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. என் அண்ணி வசந்தி, வயது இருபத்தெட்டு. அவளை பார்த்தால் இயற்கையே ஒரு ஓவியத்தை செதுக்கியது போல் இருக்கும். மாநிறமான முகம், பளபளக்கும் கருப்பு கண்கள், அந்த கண்கள் மை தீட்டியது போல் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும்போது மின்னும், சில சமயம் ஒரு ஆழமான ஏக்கத்தை மறைத்து வைத்திருக்கும். நீண்ட அடர்ந்த கருங்கூந்தல் அவள் நடக்கும்போது அலைந்து ஆடும், ஒரு கவிதை போல் காற்றில் மெல்ல அசையும். உதடுகள் சிவப்பாக, புன்னகைக்கும்போது தோன்றும் குழி கன்னங்கள் யாரையும் கவர்ந்துவிடும். மெல்லிய இடுப்பு, வளைந்த உருவம், சேலை கட்டும்போது அவள் ஒரு தேவதை போல் தெரிவாள். குறிப்பாக பட்டு சேலைகளில் அவளது நிறம் ஒளிரும். கைகள் மென்மையானவை, நீண்ட நகங்கள் அழகாக வளர்த்து மெஹந்தி அலங்காரத்துடன் இருக்கும். உயரம் ஐந்து புள்ளி ஐந்து அடி, அது அவளுக்கு ஒரு கம்பீரத்தை தரும். நடக்கும்போது ஒரு இயல்பான நளினம் தெரியும். படிப்பில் பட்டதாரி, ஆனால் திருமணத்துக்குப் பிறகு வீட்டை பார்த்துக்கொள்வதையே தொழிலாகக் கொண்டவள். வடபதி என்ற அருகிலுள்ள கிராமத்தைச் சேர்ந்தவள். அவளது புன்னகை எங்கள் வீட்டை ஒளிர வைத்தது. ஆனால் அந்த புன்னகைக்கு பின்னால் ஒரு மறைமுகமான ஏக்கம் இருந்தது, அது எனக்கு முதலில் புரியவில்லை. வசந்தியின் பழக்கங்கள் அவளது அழகை இன்னும் மிளிரச் செய்தன. காலையில் எழுந்ததும் யோகா செய்வாள், முற்றத்தில் மலர்களை பறித்து வீட்டை அலங்கரிப்பாள். அவள் வரையும் ஓவியங்கள், குறிப்பாக மயில்கள், மலர்கள், வீட்டின் சுவர்களை அழகாக்கின. சமையலில் வல்லவள், அவளது லட்டு கிராமத்தில் பிரபலம். அதை சமைக்கும்போது அவள் முகத்தில் ஒரு குழந்தைத்தனமான உற்சாகம் தோன்றும். மாலையில் புத்தகம் படிப்பது அல்லது பழைய பாடல்களை கேட்பது அவளுக்கு பிடித்தவை. அவள் பாடல்களை முணுமுணுப்பது வீட்டில் ஒரு இனிமையான சூழலை உருவாக்கும். தனிமையை விரும்புவாள். சில சமயம் மாந்தோப்புக்கு தனியாகச் செல்வாள், ஒரு புத்தகத்துடன் அல்லது வெறுமனே காற்றை அனுபவிக்க. உடைகளில் நேர்த்தி, புதிய சேலைகளை அணிவாள், மலர் வைத்து கூந்தலை அலங்கரிப்பாள். அவளது பார்வையில் ஒரு மென்மையான ஏக்கம் தெரியும், அது என்னவென்று நான் ஆரம்பத்தில் புரிந்து கொள்ளவில்லை. என் அண்ணன் கார்த்திக், வயது முப்பத்திரண்டு. உள்ளூர் பள்ளியில் ஆசிரியர், எம் எஸ்சி முடித்தவன். அவனுக்கு அழகு பெரிதாக இல்லை, ஆனால் அவனது நேர்மையும் அன்பான பேச்சும் எல்லோரையும் கவர்ந்தவை.
சோலையூரில் பிறந்தவன். வசந்தி மீது அவனுக்கு அளவற்ற பாசம். அவன் மாணவர்களுடன் பழகும்போது ஒரு கவிஞனைப் போல் பேசுவான். அவனது வார்த்தைகள் இதயங்களைத் தொடும். ஆனால் இந்த ரகசியம் அவனை உடைத்துவிட்டது. தாத்தாவும் அண்ணியும் அடிக்கடி தனிமையில் சந்திப்பது எனக்கு மெல்ல மெல்ல தெரிய வந்தது. முதலில் அது சாதாரணமாக தோன்றியது. ஒரு மூத்தவரும் மருமகளும் பேசுவது இயல்பு என்று நினைத்தேன். ஆனால் அது ஒரு வழக்கமாக மாறியது, ஒரு மறைமுகமான பந்தமாக உருவெடுத்தது. காலையில் அண்ணி வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வர்றேன் என்று சொல்லி மாந்தோப்புக்கு செல்வாள். தாத்தாவும் வயலுக்கு போறேன் என்று புறப்படுவார். ஆனால் அவர்கள் மாந்தோப்பின் அடர்ந்த மரங்களுக்கு நடுவே தென்னை மரங்களின் நிழலில் சந்திப்பார்கள். அங்கே மணிக்கணக்கில் பேசுவார்கள், மெல்லிய குரலில், சில சமயம் சிரிப்பு கலந்து, சில சமயம் ஆழமான விவாதங்களாக. ஒருமுறை நான் தற்செயலாக கண்டபோது அவர்கள் கைகளை பிடித்து கண்களை பார்த்து பேசிக்கொண்டிருந்தார்கள். அண்ணியின் முகத்தில் ஒரு ஏக்கமும் தாத்தாவின் பார்வையில் ஒரு ஆறுதலும் தெரிந்தது. அவர்கள் பேச்சு வாழ்க்கையின் தனிமையைப் பற்றி, இழந்த கனவுகளைப் பற்றி, மனதின் ஆழத்தில் மறைந்த ஆசைகளைப் பற்றி இருந்தது. அண்ணி தன் திருமண வாழ்க்கையில் உணர்ந்த வெறுமையை பகிர்ந்து கொள்வாள். தாத்தா தன் இளமை கால நினைவுகளை, தன் மனைவியை இழந்த பிறகு தோன்றிய தனிமையை சொல்வார். மாலையில் கிராமம் அமைதியாகும்போது அவர்கள் குளக்கரையில் சந்திப்பார்கள். அங்கே மரங்களின் நிழலில், மாலை வெயிலில் அவர்கள் மணிக்கணக்கில் அமர்ந்து ஒருவருக்கு ஒருவர் ஆறுதல் தேடுவார்கள். அண்ணி தன் கையில் மலர் ஒன்றை பிடித்து அதை பார்த்து பேசுவாள். தாத்தா அவளை பார்த்து ஒரு மெல்லிய புன்னகையுடன் கேட்பார். இந்த சந்திப்புகள் வாரத்தில் மூன்று நான்கு முறை நடந்தன. அது ஒரு ஆறுதலாகத் தொடங்கி பின்னர் தகாத உறவாக மாறியது, ஒரு மறைமுகமான பாவமாக உருவெடுத்தது. அது ஒரு மாலை பொழுது. மாந்தோப்பில் உலாவுவது எனக்கு ஆறுதல் தரும் பழக்கம், ஒரு கவிதை எழுதுவதற்கு ஏற்ற இடம். அந்த நாள் வழக்கம்போல நான் தனியாக நடந்து சென்றேன். தென்னை மரங்களுக்கு நடுவே காற்று மெல்ல வீசியது. மாலை வெயில் தரையில் நிழல்களை வரைந்தது. திடீரென மரங்களுக்கு அப்பால் ஒரு மெல்லிய குரல் கேட்டது. அது ஒரு புலம்பல் போல், ஆனால் உணர்ச்சி நிறைந்ததாக இருந்தது. ஆர்வத்துடன் ஒரு பெரிய மரத்தின் பின்னால் மறைந்து பார்த்தேன். அங்கே தாத்தாவும் அண்ணியும் இருந்தனர். அவர்கள் தனிமையில் தகாத உறவில் மூழ்கியிருந்தனர். அண்ணியின் கூந்தல் கலைய, சேலை மடிப்புகள் சரிந்து, அவளது முகத்தில் ஒரு கலவையான உணர்ச்சிகள், ஏக்கம், குற்றவுணர்வு, ஆசை.
தாத்தாவின் கைகள் அவளை தழுவியிருந்தன. அவரது முகத்தில் ஒரு இளமை காலத்து ஆர்வம் தெரிந்தது. அவர்களின் மெல்லிய பேச்சு, இது தவறு, ஆனால் நிறுத்த முடியவில்லை என்று ஒலித்தது. என் இதயம் நொறுங்கியது. கால்கள் நடுங்கின, கண்கள் கலங்கின, மூச்சு திணறியது. நான் அங்கிருந்து ஓடி வந்தேன். என் மனம் உடைந்து, கண்ணீரில் நனைந்து, உலகமே இருண்டு போனது போல் உணர்ந்தேன். அன்றை இரவு முழுவதும் தூக்கமே வரவில்லை. என் மனம் கேள்விகளால் தவித்தது, ஒரு புயல் போல் சுழன்றது. என் தாத்தா, எங்கள் குடும்பத்தின் மரியாதையின் அடையாளம், இப்படி ஒரு தவறு செய்ய முடியுமா? வசந்தி, எங்கள் வீட்டின் ஒளி, இப்படி ஒரு இரகசியத்தை மறைக்க முடியுமா? இதை அண்ணனிடம் சொன்னால் அவன் உலகம் உடைந்து போகுமே. ஆனால் மௌனமாக இருப்பது என் மனசாட்சியை உறுத்தியது. உண்மையை மறைப்பது அண்ணனுக்கு செய்யும் மிகப்பெரிய துரோகம் என்று தோன்றியது. நான் தனியாக அமர்ந்து மாந்தோப்பின் நிழல்களை நினைத்து அழுதேன். என் கவிதை புத்தகத்தில் இரகசியங்கள் மரங்களைப் போல் மறைந்திருக்கின்றன, ஆனால் உண்மை காற்றைப் போல் வெளியேறிவிடும் என்று எழுதினேன். அடுத்த நாள் நான் அண்ணனிடம் எல்லாவற்றையும் சொல்ல முடிவு செய்தேன். அவனை வயலுக்கு அழைத்து தனிமையில் பேசினேன். அண்ணா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஆனா இது உன்னை உடைச்சிடும் என்று கண்ணீருடன் குரல் தழுதழுக்க சொன்னேன். அவன் முகத்தில் பதற்றம் தோன்றியது. அவனது கைகள் நடுங்கின. மெதுவாக மாந்தோப்பில் நடந்தவற்றைச் சொன்னேன். ஒவ்வொரு வார்த்தையும் என் இதயத்தை கிழித்தது. அவன் முதலில் நம்பவில்லை. அமலா, நீ தப்பா பார்த்திருப்ப. இது உண்மையாக இருக்க முடியாது என்று கத்தினான். அவனது குரல் கோபத்தாலும் வேதனையாலும் நடுங்கியது. ஆனால் என் கண்ணீரும் உறுதியான குரலும் அவனை மௌனமாக்கின. அவன் கண்கள் கலங்கின. ஆனால் அவன் முகம் ஒரு கல் போல் உறைந்து போனது. அன்று மாலை அண்ணன் குடும்பத்தை முற்றத்தில் ஒன்று கூட்டினான். எல்லோரும் அமர்ந்திருந்தோம். வீடு ஒரு கனமான மௌனத்தில் மூழ்கியிருந்தது. தாத்தாவும் வசந்தியும் முதலில் மறுத்தனர். அமலா, உனக்கு ஏதோ தப்பா தோணியிருக்கும் என்று தாத்தா கோபமாகச் சொன்னார். ஆனால் அவரது குரல் தயங்கியது. குற்றவுணர்வு மறைந்திருந்தது. நான் உறுதியாக, நான் பார்த்தது உண்மை. மாந்தோப்பில் நீங்கள் இருவரும் இருந்ததை என் கண்ணால் பார்த்தேன் என்றேன். என் குரல் உடைந்தாலும் உறுதியாக ஒலித்தது.
அந்த கணத்தில் வசந்தியின் முகம் வெளிறியது. அவள் கண்களில் கண்ணீர் திரண்டு கன்னங்களில் வழிந்தது. இறுதியில் அவள் உடைந்து கதறினாள். கார்த்திக், என்னை மன்னிச்சிடு. தனிமையில் ஆறுதல் தேடியது தவறான பாதையில் போயிடுச்சு என்று அவள் அழுது தரையை பார்த்தபடி சொன்னாள். அவளது கைகள் நடுங்கின, கூந்தல் முகத்தை மறைத்தது. தாத்தா தலைகுனிந்து, எனக்கு வயசு ஆயிடுச்சு, ஆனா மனசு தடுமாறிடுச்சு. குடும்பத்துக்கு நான் பண்ண துரோகத்துக்கு மன்னிப்பு கேட்கிறேன் என்றார். அவரது குரல் உடைந்து கண்கள் தரையை பார்த்தன. அண்ணனின் முகத்தில் வேதனை, கோபம், ஏமாற்றம் எல்லாம் கலந்து தெரிந்தன. அவன் ஒரு வார்த்தையும் பேசவில்லை, ஆனால் அவன் கண்களில் இருந்த கண்ணீர் எல்லாவற்றையும் சொன்னது. அவன் முகம் ஒரு உடைந்த கனவைப் போல் இருந்தது. அந்த நாளுக்குப் பிறகு எங்கள் வீடு ஒரு நிழல் உலகமாக மாறியது. அண்ணன் வசந்தியுடன் பேசி அவர்களது உறவை மீண்டும் கட்டியெழுப்ப முயன்றான். அவர்கள் மாலையில் முற்றத்தில் அமர்ந்து மெதுவாக பேசுவார்கள், ஆனால் அவர்களுக்கு இடையே ஒரு பெரிய பிளவு இருந்தது. வசந்தி தன் தவறுக்கு வருந்தினாலும் அவளால் அண்ணனின் கண்களை நேருக்கு நேர் பார்க்க முடியவில்லை. அவள் புன்னகை இழந்து மாந்தோப்புக்கு செல்வதை நிறுத்திவிட்டாள். தாத்தா கிராமத்தை விட்டு உறவினர் வீட்டுக்கு சென்றுவிட்டார், ஆனால் அவரது மௌனம் ஒரு கனமான குற்றவுணர்வை வெளிப்படுத்தியது. நான் உண்மையைச் சொன்னதற்காக மனதளவில் போராடினேன். ஒவ்வொரு இரவும் மாந்தோப்பின் நிழல்களை நினைத்து என் மனச்சாட்சியுடன் உரையாடினேன். குடும்பத்தின் மரியாதை காக்கப்பட்டாலும் என் இதயத்தில் ஒரு காயம் தங்கிவிட்டது, ஒரு கவிதை உடைந்து போனது போல். மாந்தோப்பு இப்போதும் அமைதியாக இருக்கிறது. தென்னை மரங்கள் இன்னும் காற்றில் அசைகின்றன, ஆனால் அவற்றின் நிழல்களில் மறைந்திருந்த இரகசியங்கள் என் மனதில் ஒரு கதையாக, ஒரு வேதனையாக, ஒரு பாடமாக என்றும் இருக்கும். இந்த கதையில் உள்ள கண்ணையன், வசந்தி, கார்த்திக் மற்றும் நான், அமலா, எல்லோரும் மனிதர்கள். எங்களுக்கு உணர்ச்சிகள் உண்டு, பலவீனங்கள் உண்டு, தவறுகள் செய்யும் இயல்பு உண்டு. ஆனால் தவறுகள் நம்மை வரையறுக்க கூடாது. உறவுகளில் நம்பிக்கையும் நேர்மையும் முக்கியம். தனிமையும் ஆறுதலும் தேடுவது இயல்பு, ஆனால் அது எல்லைகளை மீறும்போது ஒரு குடும்பத்தையே உடைத்துவிடும். உங்கள் மனதில் இருக்கும் இரகசியங்களை பகிர்ந்து மனச்சாட்சியை தூய்மையாக வைத்திருங்கள். குடும்பம் ஒரு கோவில், அதை மரியாதையுடன் உண்மையுடன் காப்போம்.